அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் இகல், kural எண் 854. இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகல் எனும் துன்பத்துள் துன்பம் கெடின். இன்பம் கொடுக்கக்கூடிய எல்லாவற்றிலும் அதிக இன்பம் ஒன்று கொடுக்கும். அது எது என்றால், அதிக துன்பம் தரக்கூடிய மாறுபாட்டு உணர்வு, வேறுபாட்டு மனது என்பது கெட்டு போய்விட்டால் அல்லது அழிந்து போய்விட்டால். When the difference of opinion is removed from our mind, that will bring the greatest pleasure one can have. மன வேறுபாடு, மனமாச்சரியங்கள், மாறுபட்ட கருத்துக்கள் இல்லாமல் ஒரு வாழ்க்கை நடக்க முடியுமா? தனக்குள்ளேயே மாறுபட்ட கருத்துக்கள் வருது. ஒரு நேரம் ஒன்று சொல்கிறோம், அடுத்த நேரம் வேற ஒன்று நினைக்கிறோம், ஒரு நேரம் வேற ஒன்று நினைக்கிறோம், அதுக்கு அப்படியே மாறாக அடுத்த முறை வேற ஒன்று நினைக்கிறோம். இப்படி மாறுபட்ட கருத்துக்கள் நமக்கு நாமே முரணாக நிறையா நம் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இரண்டு பேர் இருந்தால் அங்கே மிக தனியாக ஒரு மனிதன் இருப்பதை விட அதிகமான மாறுபட்ட கருத்துக்கள் வருவதற்கு வாய்ப்புண்டு இருவருக்கிடையும். மூன்று பேர் இருந்தால் உறவுகளுக்கும் இது முக்கியம், மாறுபட்ட கருத்துக்களுக்கும் இது முக்கியம். உறவுகளுக்கு ஒரு சூத்திரம் உண்டு, n square minus n divided by 2 என்று ஒரு சூத்திரம் உண்டு. அதாவது ஒரு 5 பேர் இருக்கிறார்கள் என்றால் 25, 5 ஸ்கொயர் 25 மைனஸ் 5 என்றால் 20 டிவைடட் பை 2னா 10. 5 பேர் இருந்தால் 10 உறவுகள் அங்கே வாய்ப்பு அப்படின்னு ஒரு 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 சூத்திரம் உண்டு. இது அதிகமாகும் பொழுது இந்த உறவுகளுடைய எண்ணிக்கை நேரடியாக டைரக்ட்லி ப்ரொபோஷனல் இல்லாமல் இன்டைரக்ட்லி ப்ரொபோஷனலாக நிறைய எக்ஸ்போனென்ஷியலாக க்ரோ ஆகும். இதே தான் மாறுபட்ட கருத்துக்களுக்கும் நடக்கும். 3 பேர் இருக்கும் பொழுது இவர் ஏ, இவர் பி, இவர் சினா ஏக்கும் பிக்கு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும், பிக்கு சி டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும், ஏக்கு சிக்கு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும், ஒரே கருத்தை எடுத்து பேசும் பொழுது. அதனால் இது வந்து இயற்கை. அப்போ என்ன ஐயன் சொல்ல வர்றார் இந்த குறளில்? அதான் கேள்வி. மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம், ஆனால் அது மாறுபட்ட கருத்துக்களாக மட்டுமே முடிந்துவிட வேண்டுமே ஒழிய மாறுபட்ட நபர்களாக அது மாறிவிடக்கூடாது. உதாரணமாக குடும்பம் இருக்காங்க, 4 பேர் இருக்காங்க, அப்பா அம்மா பிள்ளைங்க 2 பேர். அப்பா வந்து விடுமுறைக்கு கொடைக்கானல் போகலான்னு சொல்கிறாரு, மனைவி வந்து விடுமுறைக்கு ஊட்டி போகலான்னு சொல்கிறாங்க, பிள்ளைகள் 2 பேரும் வெளிநாடு போகலான்னு சொல்கிறாங்க. இது மாறுபட்ட கருத்து. இதை பேசி கலந்து பேசி ஒரு உடன்படிக்கை எடுத்தால் தான் போக முடியும். ஒவ்வொருவரும் அவங்களுடைய கருத்திலேயே வந்து அப்படியே நிலைச்சு நின்னாங்கன்னா எங்கேயுமே போக மாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்க அந்த விடுமுறை முழுவதுமே. அந்த மாதிரி மாறுபட்ட கருத்துக்கள் வருவது இயற்கை. ஆனால் அந்த கருத்துக்களில் ஆழமாக நாம் பிடிச்ச முசலுக்கு மூணு கால்னு பிடிச்சி வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அங்கே வந்து மாறுபாட்டு உணர்வுகள் ஏற்படும். அப்புறம் அது பகைமையை வளர்க்கும். அந்த மாறுபாடு உணர்வு, மாறுபட்ட உணர்வு, வேறுபட்ட உணர்வு அப்படிங்கிறது தான் பகைமையை வளர்க்கக்கூடிய ஒரு முதல் முதல் காரணி. இந்த மாறுபட்ட கருத்துக்களிலேயே நம்ம ஒரு கருத்தொருமித்து அந்த கருத்தை முடித்து வைத்து விட்டோம் என்றால் மேலும் அந்த மாறுபட்ட கருத்துக்கள் வளராது. அப்பொழுது நமக்கு பகை ஏற்படாது. இதனால தான் இந்த மீடியேஷன், ஆர்பிட்ரேஷன் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இருவருக்கிடையே ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் உடனடியாக மூன்றாவதாக ஒரு நபர் வந்து பஞ்சாயத்து பண்ணணும். அந்த நபர் பஞ்சாயத்து பண்ண தகுதியுள்ளவராக இருக்க வேண்டும். இல்லாமல் அவர் வந்து ஒரு பக்கமாக சாய்ந்து பேசக்கூடியவராக இருந்தால் அங்கே இன்னும் கருத்து வேறுபாடு அவருக்கும் அந்த யாருக்கு அவர் தீர்ப்பு எதிராக சொல்கிறாரோ அவருக்குமே வந்துடும். அதனால் கருத்து வேறுபாடுகள் களையப்பட வேண்டும். அப்படி கருத்து வேறுபாடுகள் களையப்பட்டு விட்டால், ஏன்னா கருத்து வேறுபாடு இருக்க வரைக்கும் துன்பம் கொடுத்துட்டே தான் இருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகள் களையப்பட்டு விட்டால் அங்கே இதுவரை காணாத இன்பம், பேரின்பம் அங்கே நிலைத்து நிற்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அதனால் நம்ம யாருக்கிட்ட வேணாலும் கருத்து மாறுபாடு வச்சுக்கலாம். ஆனால் அது வந்து வளர்ந்து போய் கருத்து வேறுபாடாகி மாறுபட்ட உணர்வுகள் ஏற்பட்டு பகைமை வளராமல் பார்த்துக்குங்க. அந்த மாறுபட்ட கருத்துக்கள் வராமல் இருக்கிறது மிகச்சிறந்தது. ஆனால் அந்த மாறுபட்ட கருத்துக்கள் வந்துட்டால் அதை பேசி தீர்த்து ஒருமித்த கருத்தாக கொண்டு வரது தான் ஆகச்சிறந்தது. இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகழெனும் துன்பத்துள் துன்பம் கெடின். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷின் திரளை வழியே கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, 20 நாள். நன்றி. Dr செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.